tamilnadutemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல்: திருவண்ணாமலையில் ஐப்பசி அன்னாபிஷேகம் 2024 எப்பொழுது, நாள் மற்றும் தேதி பற்றிய விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஐப்பசி அன்னாபிஷேகம் வரும் நவம்பர் 15 வெள்ளிக்கிழமை அன்று வருகின்றது. ஆனால் திருவண்ணாமலையில் ஐப்பசி அன்னாபிஷேகம் வரும் நவம்பர் 14ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று அன்னாபிஷேகம் நடைபெற உள்ளது. இது குறித்து கோவில் நிர்வாகம் வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு இதோ. அண்ணாமலையார் கோவிலில் மூலவருக்கு வரும் நவம்பர் 14ஆம் தேதி பிற்பகல் 3 மணி முதல் 6 மணி வரை அன்னாபிஷேகம் சிறப்பாக நடைபெற உள்ளது. அன்னாபிஷேகம் நடைபெறும் போது சுவாமி தரிசனம் செய்ய பக்தர்களுக்கு அனுமதி இல்லை என்பதனை தெரிந்து கொள்ளுங்கள். அன்னாபிஷேகம் நிறைவு பெற்றதும் மாலை 6 மணிக்கு பிறகு சுவாமி தரிசனம் செய்ய பக்தர்கள் அனுமதிக்கப்பட உள்ளனர். ஏன் திருவண்ணாமலையில் ஐப்பசி அன்னாபிஷேகம் நவம்பர் 14ஆம் தேதி? இதற்கான காரணமும் இதோ. அஸ்வினி நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு திருவண்ணாமலையில் நவம்பர் 14ஆம் தேதி அன்னாபிஷேகம் நடைபெற உள்ளது. மற்ற சிவ ஆலயங்களில் பௌர்ணமி திதியை அடிப்படையாக கொண்டு நவம்பர் 15ஆம் தேதி அன்னாபிஷேகம் நடைபெற உள்ளது. இதுதான் அந்த காரணம். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.